ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய அஹ், சுதந்திர தின வாழ்த்துக்களோடு இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோவை வந்து ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாங்கிறது ஒரு அஹ், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நாடு. உலகத்தில் வந்து அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு, ஜனநாயகம் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு அப்படிங்கிறது நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம். அதை வந்து நம்ம அஹ், பார்த்துருப்போம் எப்படிப்பட்ட நாடு அப்படின்னு சொல்லி. எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அகிம்சை முறையில் தான் போகணும்னு நினப்போம். ஆஹ் ஒரு போர் நடந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் முதல் கட்டமாக பேச்சுவார்த்தை இப்படி தான் போய் எதுவுமே வராத பட்சத்தில் தான் கடைசியில் போருக்கே இறங்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு விரும்பக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாடுகளை சுற்றி கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் வந்து எல்லை பகுதிகளை வந்து பிரிச்சிருக்கு, எல்லை பகுதிகளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கடல் இருக்குது. நம்மள்ட்ட இல்லாத வளங்களே கிடையாது. பாலைவனம் இருக்குது. சுற்றி மூன்று கடல்கள், பெருங்கடல்கள் இருக்குது. நம்மளை சுற்றி வந்து கடல்கள் இருக்குது. அப்புறம் வந்து மிகப்பெரிய மலை, இமயமலை வந்து இருக்குது. பீடபூமி வந்து நம்ம வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆறுகள், எண்ணற்ற ஆறுகள் இருக்குது. வற்றாத நதி, அஹ், வற்றும் நதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நதிகள் கொண்டுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், நாடு தான் வந்து இந்திய நாடு. இந்திய நாட்டில் வந்து ஏகப்பட்ட தீவுகளும் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளாக இருக்கட்டும், ராமேஸ்வர தீவுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி தீவுகளும் வந்து உள்ளடக்கிய பகுதிகள் இருக்குது. கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சமஸ்தானம், அதாவது ஆயிரம் அஹ், குறுநில அரசர்களால் ஆண்டப்பட்ட ஒரு பகுதி தான் இந்திய பகுதி. அது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒ- ஒருமித்த ஒரு நாடாக உருவாக்கி இப்போ இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எழுபத்தி எட்டாவது நம்ம சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த வேளையில் நம்மள்ட்ட எல்லா வளங்களுமே இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் ஒரே நாட்டில் இருக்குன்னா அது நம்ம இந்தியாவில் மட்டும்தாங்க. ஒரு சில நாட்டில் பார்த்தீங்கன்னா இரும்பு தாது மட்டும்தான், இரும்பு தாது தான் அதிகமாக இருக்கும். மற்ற தாதுக்கள் இருக்காது. ஒரு மக்னீசிய தாதுவோ இல்லை வந்து ஒரு ஒரு மற்ற தாதுகள் எதுவுமே வந்து க ஒரு எதுவுமே கிடைக்காது. ஒரு ஒரு தாதுக்கள் வந்து ஒரு தாதுக்கள் இருந்துச்சுன்னா இன்னொரு தாதுக்கள் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் அப்படி கிடையாது. எல்லா தாதுக்களும் நிறைந்த ஒரு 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 நாடு. தாதுக்கள் மட்டும் கிடையாது, அணு அந்த யுரேனியம் அது கூட நம்மள்ட்ட இருக்குது, நிலக்கரி இருக்குது, இந்த மாதிரி எல்லா வளங்களுமே இருக்குது. பெட்ரோலியம் கூட நம்மளுக்கு வந்து இயற்கை வாயுவாக வந்து அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வளங்களுமே நம்மள்ட்ட இருக்குது, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அஹ் உலகத்திலேயே வந்து அதிகமான இளைஞர்கள் கொண்ட ஒரு நாடு நம்மளுடைய நாடு. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி ஆஹ், மக்கள் தொகையில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் பீப்புள் வந்து நம்மள்ட்ட யங்ஸ்டர், அதாவது இளைஞர்கள் தான் நம்மள்ட்ட இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமான இளைஞர்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நாடுனா இந்தியா தான். அதனால தான் இந்தியாவை வந்து எந்த ஒரு நாடுமே வந்து பகச்சிக்க முடியாத ஒரு ஒரு சூழலில் இருக்குது. நம்மளை வந்து பார்த்து பொறாம படக்கூடிய நாடுகளே வந்து நம்மள்ட்ட பிஸ்னஸ்க்காக இறங்கி வரக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பவர், மேன் பவர், அந்த ஹியூமன் பவர் அப்படிங்கிறது எல்லா நாடுகளுக்கும் தேவை. இது வந்து ஒரு சந்தை, இந்தியாங்கிறது ஒரு ஒரு சந்தை பொருளாக மற்ற நாடுகள் பார்க்குறாங்க. ஒரு அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், மற்ற நாடுகள் எந்தெந்த நாடுகள் உற்பத்தியில் வந்து பல மடங்கு வந்து பெருகிக்கிட்டு இருக்கோ அந்த நாடுகள் விற்கக்கூடிய ஒரு இடமா வந்து இந்தியாவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் தான் நம்ம வந்து மற்ற நாடுகள்கிட்ட இருக்க வந்து பொருள்களை வந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது? நம்மளுடைய பொருட்களை வந்து தயாரித்து நம்மளே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு காலம் வந்து சீக்கிரத்தில் வரணும். இங்கே இளைஞர்களுக்கு பற்றாக்குறை இல்லை, அவர்களுடைய அறிவுகளுக்கு பற்றாக்குறை இல்லை, ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கு தான் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இளைஞர்களை வந்து கரெக்டான வழியில் ஊக்கப்படுத்தி அவங்களுடைய ஐடியாவை வந்து ஒருங்கிணைந்து கல்லூரி காலகட்டத்திலேருந்தே அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அவங்களுடைய இன்னோவேஷன்ஸை வந்து டெவலப் பண்ணனா கண்டிப்பாக இந்தியாவில் இன்னும் வந்து இன்னோவேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். மற்ற நாடுகளுக்கு ஒரு சவாலாக நம்மளுடைய நாடு இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம மற்ற நாடுகள்கிட்ட இருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணி அந்த இறக்குமதிக்கான டேக்ஸை போட்டு அந்த டேக்ஸோடு சேர்ந்து ஜிஎஸ்டிலேருந்து எல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கோம். இதே நம்ம நாட்டில் ஒரு தயாரிக்கிற ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ரேட்டு வந்து கம்மியாக கிடைக்கும். இது ஏன் வந்து நம்மளுடைய நாடு வந்து யோசிக்க மாட்டேங்குச்சு? அதே மாதிரி ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டிங்கிறது தப்பு கிடையாது. ஒரு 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 வரிங்கிறது ஒரு பொதுவான வரி விதிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் உணவு சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலேருந்து எல்லாத்துக்கும் வந்து வரி விதி விதித்தல் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். அது வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு பொருளில் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள்லையோ இல்லை வந்து ஒரு சாதாரணமாக ஒரு இரும்பு இந்த மாதிரி மற்ற பொருள்களில் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி போடுறீங்க அப்படின்னா வந்து மென்பொருள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களோட உதிரி பொருள், இதுக்கெல்லாம் நீங்கள் ஜிஎஸ்டி போடுறீங்கன்னா சரிங்க, ஓகேங்க, இதெல்லாம் வந்து அத்தியாவசியம் கிடையாது, இது வந்து பயன்பாட்டுக்கு தேவைப்படுது அப்பப்போ, அதனால் வந்து ஜிஎஸ்டி போடுறது தப்பு கிடையாது. அத்தியாவசியம் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூணுமே இருக்குதுங்க. இதை உண்ண உணவுல போய் நம்ம வந்து ஜிஎஸ்டி போட்டால் அது எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் நம்ம இருக்கிறோன்னு பாருங்கள். இவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஒரு பங்கை வந்து நம்ம ஜிஎஸ்டியாக கட்டிக்கிட்டு இந்த சின்ன சின்ன குறு என்ன சொல்கிறதுனா சிறு குறு தொழில் நடத்துகிறவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற காரணம் இந்த ஜிஎஸ்டி தான். ஜிஎஸ்டியை வந்து முடி முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருள்களுக்கு மட்டும் குறைச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருளுக்கு இல்லாமல் இருந்தாலே பெரிய விஷயம். ஏன்னா இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே பதினஞ்சு சதவீத மக்கள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஜிஎஸ்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்லக்கூடியது. மற்ற பொருட்களுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி விதிங்க அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய கருத்து. இது உங்களுடைய கருத்து எப்படி என்னன்னு தெரியல. ஸோ இளைஞர்களை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பூஸ்டப் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களோட ஐடியாவை வந்து ஏற்றுக்கிறோமோ, நம்மளுடைய நாடு வந்து அடுத்த ஒரு நாட்டை வந்து ஏந்தாது, அடுத்த ஒரு நாட்டை வந்து கையேந்தக்கூடிய ஒரு நிலைமைங்கிறது மாறும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்? அந்த காலத்திலே பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன வளம் இல்லை நம்ம நாட்டில், எல்லா வளங்களுமே இருக்குது. ஆனால் வந்து சரியான முறையில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து அரசியல்வாதிகள், அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் சரியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக நம்மளுடைய இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை இந்தியாவில் உருவாக்குவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை வந்து தயவு செஞ்சு மக்களாகிய நம்ம தான் வந்து முன்னெடுக்கணும். ஒவ்வொரு தேர்தல்லையும் நம்ம ஒரு ஒரு கட்சியை வந்து நம்ம முறைப்படுத்தி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அந்த தலைவர்கள் நம்மளுடைய இளைஞர்களை வந்து எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்கிறாங்களா, வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்களா, இல்லை அவங்களுடைய ஐடியா வந்து பரிசு அவங்களுடைய ஐடியா வந்து பரிசு கொடுத்து ஊக்குவிக்கிறாங்களா, என்கரேஜ் பண்ணுறாங்களா, அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறாங்களா, இந்த எப்படி டெவலப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தாங்க நம்ம ஓட்டு போடணும். சும்மா நானும் போடுறேன், காசு கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரரூபா கொடுத்துட்டாங்க, ஐயாயிரரூபா கொடுத்துட்டாங்கன்னு போய் குத்திவிட்டு வர்றது ஓட்டு இல்லைங்க, அது வேஸ்ட்டுங்க. மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசமே இல்லைங்க. சிந்திச்சு பண்ணணுங்க. இன்றைக்கி சுதந்திர நாள், சுதந்திரமாக நம்ம இருக்கிறோம். சுதந்திரமாக நம்ம இறக்கிறதுக்கு பல பேர் வந்து இறந்து நம்மளுக்கு இந்த சுதந்திரத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சுதந்திர இந்தியாவை வந்து மறுபடியும் வந்து கடனுக்காக மற்ற ஒரு நாடுகளில் கொண்டு போய் அடமானத்தை வைக்காம ஒரு சுதந்திரமாக கடைசி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. இந்த சுதந்திர நாளில் இப்படி ஒரு கருத்தை உங்கள்கிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய விருப்பமான கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.